பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம்.
நீங்கள் இந்த thought னா என்ன, திங்கிங் புரிஞ்சுட்டா மட்டுமே போதும், ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து டோட்டலாக முடிஞ்சு போயிடுது. இதே நம்ம இன்னும் வெவ்வேறு கோணத்தில் ஐயா சொல்ல போகிறாங்க.
Okay okay.
இதில் இந்த கோணத்தை புரிஞ்சிக்கும் போது நம்ம ஃப்ரீ ஆகிட முடியும். சொல்லுங்க.
இப்போ இங்கே முகாமில் இருக்கும்போது ஓகே, வெளியே நடைமுறை வாழ்க்கைக்கு வரும்போது தான் நமக்கு எப்படி அப்படிங்கிறது உணர முற்படுவோம்னு நினைக்கிறேன்.
இல்லை ஒன்றும் இல்லை. இப்போ இங்கே இருக்கிறீங்க, நீங்கள் நண்பர்களாக எல்லாம் ஃப்ரெண்டாக இருக்கிறோம், நேரத்தை சாப்பிட்றோம், டீ காஃபி சாப்பிட்றோம், அமைதியாக உட்காந்துருக்குறோம், இங்கே பிரச்சனையே இல்லை.
ஆமாம், இப்போ எல்லாம் சேம் அந்த வைப்ரேஷனில் இருக்குது. நாம் அதை அப்படியே மிங்கில் ஆகி அதே மாதிரி இருக்கிறோம்.
ஆமாம், இப்போ வீட்டுக்கு போகிறீங்க, போனோடனே தான் ஒய்ஃப் வருவாங்க, 3 நாள் ஊரை சுற்றிட்டு வந்துட்டீங்களா அப்படிங்கிறாங்க.
ஆமாம்,
அங்கே ஆரம்பிக்குது. அவங்க சொன்னோடனே சுள்ளுன்னு கோபம் வருது. இப்போ இந்த கோபம் வந்து நாம கொண்டு வந்தோமா அதுவாக வந்துச்சா?
அதுவும் வந்தது.
அதுவாக வந்தது தான், இயற்கை தானே, அப்படிதான் வரும். நாம் என்ன பண்ணலாம், இந்த கோபத்தை எடுத்து பேசணும்னா இன்னும் ஒரு வாரத்துக்கு சண்டை நீடிக்கும்.
விட்டு
அப்போ என்ன பண்ணலாம், எப்படி பேசலாம்? ஆமாம், அங்கே போய் உன்னை தான் நினச்சிட்டு இருந்தேன். நான் எப்படி பேசினா நீங்கள் வந்து அந்த இடத்த எப்படி டீல் பண்ணுறதுன்னு பாருங்க.
முடிஞ்சு போச்சு. Okay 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 okay.
மனசை டீல் பண்ணாதீங்க, அங்கே எப்படி டீல் பண்ணுறது பாருங்க. அங்கே தான் நினச்சிட்டு இருந்தேன், அதனால தான் நேராக இங்கே வந்துட்டேன் அப்படி பேசுங்க.
சூழ்நிலையை எப்படி டேக்கிள் பண்ணுறது? Okay okay.
நீங்கள் அங்கே போய் கோபமே வரக்கூடாதுங்கிறது தான் பிரச்சனை. இங்கே வரலையே அங்கே ஏன் வருதுங்கிற கேள்வி தேவையில்லை.
ஆ, அங்கே வந்தது
நீங்கள் அங்கே போனாலும் எல்லாமே வரும்.
செயல் பக்கம் தான் நம்ம கவனம் ஃபுல்லாக இருக்கணும்.
அதாவது மனசுங்கிறது புறத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கண்ணாடி, ஓகேங்களா?
Okay okay okay
இங்க வந்து இயற்கை காட்சியா இருக்குது, இயற்கை காட்சி பிரதிபலிக்குது. நீங்க ஒரு சாக்கடை மாதிரி போய் கண்ணாடி வச்சா சாக்கடை தான் உள்ள பிரதிபலிக்கும்.
okay okay okay
அது ஒரு பிரதிபலிப்பு தான். அது பிரதிபலிப்பை மாற்றவே முடியாது.
okay.
பிரதிபலிப்புங்கிறது மாறக்கூடியது தான், நீங்க மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, அது மாறக்கூடியது தான். நீங்க பிரதிபலிப்பை பயன்படுத்தி எச்சரிக்கையா போங்க, எங்க போகணுமோ எச்சரிக்கையா போங்க, இதை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை.
உஷாராக போகலாம். ஓகே.
ஒரு செயலை பண்ண போகிறோம், அதுக்கான வந்து திங்கிங் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அது கரெக்டாக இது ஒரு
திங்கிங் வந்து நீங்களா பண்றது, thought வருது
அதை பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போ ஒரு மாதம் கழித்து செய்கிறோன்னு வச்சுங்க, அதுக்கான திங்கிங்கை வந்து அடிக்கடிக்கு ஒரு நாளைக்கு ஒரு 10 முறை கூட அந்த மாதிரி திங்கிங் வருது. அது வரலாமா?
இல்லை. என்னன்னா, நீங்க ஒரு மாசம் கழிச்சு ஒரு மிக முக்கியமான ஒரு நபரை சந்திக்க போறீங்க, உதாரணத்தை வச்சுக்கலாமே. அவரை பார்த்தா எப்படி நடந்துக்கணும், நம்ம தப்பா பேசிடக்கூடாது அப்படின்னு இப்ப இருந்தே ஒரு பயம் வருது. அதை பத்தியே thought வந்துட்டே வச்சுக்கோங்க. நீங்க என்ன பண்ணலாம், இது thought வர்றது சகஜம்தான், பட் இது சம்பந்தமா இப்ப நமக்கு ஏதாவது வேலை இருக்கான்னு பாருங்க. நம்ம ஒரு இது சம்பந்தமா எந்த வேலையும் இல்லைன்னா thought அப்படிதான் வரும்னு எடுத்துங்க, அது விட்டுருங்க. அப்படியே வந்தா வந்துட்டு போன்னு விட்டு நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க. உங்களை அறியாம thought கூட டிராவல் பண்ணிட்டீங்க, எப்பன்னு உங்களுக்கு தெரியுதோ தெரிஞ்சப்ப விட்டுட்டு வேலை பாருங்க. தெரியாம நீங்க டிராவல் பண்றதுக்கு நீங்க பொறுப்பே கிடையாது. அது இல்லாம அதை நம்ம நிறுத்தவும் முடியாது. ஏன்னா நம்ம நான்கிற உணர்வே இங்க கிடையாது. நம்மளே டிராவல் பண்ணிட்டோம், தெரிஞ்ச உடனே விட்டுட்டு நீங்க வேலையை பாருங்க. நீங்க எப்பெல்லாம் அது ரெஸ்பான்ஸை குறைக்கிறீங்களோ அப்போ அதனுடைய டூரேஷன் மாறிட்டே இருக்கும். நீங்க இந்த ஐயோ இப்போ எதுக்கு அந்த thought எனக்கு வருது அப்படின்னு போராடிட்டு இருந்தீங்கன்னா அந்த thought மட்டுமே தான் இருந்துட்டு இருக்கும்.
அதாவது வந்து தொடர்ந்து வந்துட்டு இருந்ததுன்னா, அது தேவையில்லன்னு விட்டுடலாம்.
இல்லை, மனசு எப்படி இருந்தாலும் ஓகே தான், தொடர்ந்து வந்தாலும் சரி வரலனாலும் சரி.
ஆ, ஆ. வரலனாலும் சரி. ம்.
நீங்கள் வந்து இப்போ அது சம்பந்தமாக வேலை இருந்தால் வெளியில் செய்யலாம், இல்லைன்னா வந்தால் வந்துட்டு போகட்டும் அப்படின்னு விட்டு நீங்கள் வேலை பக்கம் திரும்பிடுங்க.
வேலை இருந்தா.
இல்லை, நான் ஒரு சொன்னீங்க ஐயா, நான்ற உணர்வை எது நான்ற உணர்வா நான் புரிஞ்சுக்கிறது?
உண்மையில் நாம் ஐடென்டிஃபை பண்ணுறது நம்ம நான்கிறது நம்ம அறிவை தான் சொல்கிறோம்.
ஓ,
ஏன்னா அந்த அறிவுக்கு ஒரு விஷயம் பிடிக்குது, ஒரு விஷயம் பிடிக்கல.
ம்,
அந்த அறிவை தான் நம்ம நான் சொல்லிட்டு இருக்கிறோம். அறிவுனாலும் அறிவை கொண்டு திங்க் பண்ணுற திங்கிங்னாலும் ரெண்டும் ஒன்று தான்.
ஓ,
அப்போ அறிவை தான் நம்ம நான் நம்ம சொல்கிறோம்.
Okay, thank you.
Okay,
ஐயா, இப்போ வந்து கொஞ்ச நாள் முன்னாடி எனக்கு எக்ஸாம் இருந்துச்சு, மேக்ஸ் எக்ஸாம் முடித்து வீட்டுக்கு வந்தேன். அடுத்த நாள் வந்து சோஷியல் எக்ஸாம். அதுக்கு வந்து புக்கு திறந்து பார்த்தேன். 13 இல்லைலாம் 15 சாப்டர் இருந்துச்சு. இப்போ எனக்கு வந்து thought வந்துச்சு, இது எப்போ படித்து எப்போ முடிப்பேன், அதனால நான் பயந்து என்னால் சரியாக கூட படிக்க முடியல. இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா?
அது என்னன்னா இப்போ வந்து ஒரு பயம் வருது. உண்மையிலேயே ரொம்ப நல்லா கேள்வி கண்ணு. ஒரு பயம் வருது, இது எப்போ படித்து எப்போ முடிக்கிறது, இவ்வளோ சாப்டர் இருக்குதுன்னு பயம் வருது. நீங்கள் என்ன பண்ணலாம், பயம் வரக்கூடாதுன்னு போராடுறதை விட அப்போ நம்ம இருக்கிற நேரத்தில் ஏதாவது படிக்கலாமா அப்படின்ட்டு நீங்கள் படிக்க வேண்டியது நம்ம வேலை. பயம் இயற்கையாக வருது. படிக்கிற பக்கத்தை நீங்கள் கவனத்தை கொண்டு போயிட்டீங்கன்னா, நீங்கள் அந்த நேரத்தில் படிச்சீங்கன்னா 15 சாப்டருங்கிறது நீங்கள் உள்ளுக்குள்ளே போராடாமல் வெளியே படிச்சீங்கன்னா 15 சாப்டர் ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். நம்ம உள்ளுக்குள்ளே பயம் வரக்கூடாது, ஐயோ பயமாக இருக்கே அப்படின்னீங்கன்னா அங்கேயே இருந்தோம்னா என்ன ஆகிடுவோம், படிக்கவும் முடியாது, அந்த படிக்கிறது மனசில் நிற்கவும் செய்யாது, அங்கே போய் சிரமப்படுற மாதிரி இருக்கும். படிக்கிறது ஓகேன்னு படித்தா போதும். இப்போ வந்து இன்னும் 10 நாள் எக்ஸாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஜாலியாக கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கிறோம், டிவி பார்த்துட்டு இருக்கிறோம், எல்லாம் விளையாடிட்டு இருக்கிறோம். 2 நாள் இருக்கும்போது தான் பயம் வருது, இன்னும் 2 நாள் தான் இருக்குதுன்னு. அந்த பயம் வர்றது உதவி தானே வருது. 8 நாள் நம்ம கோட்டை விட்டுட்டோம், அந்த 2 நாளுக்காக பயம் உதவிக்காக வருது. அப்போ என்ன பண்ணலாம்னா அந்த பயத்தை வரக்கூடாதுன்னு சொல்கிறத விட அப்போதாவது பயம் வந்துச்சே, அப்போ என்ன பண்ணலாம், 2 நாளில் உட்காந்து என்ன படிக்கலாம் அப்படின்னு படித்தோம்னா அது கூட நமக்கு நல்ல ஒரு படிக்கிறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும். ஸோ அதனால் பயம் வந்து உதவிக்கு தான் வந்துருக்குது. நீ படிப்பு பக்கத்தை கவனத்தை வச்சு கொண்டு போயிடு, படிச்சிரு.
Thank you ஐயா.
ஓகே.
சார், என்னன்னா இப்போது வெளியில் வேற ஒருத்தவங்களுக்கு ஒரு சம்பவம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஒரு கெட்ட சம்பவம் நடந்துருது, நல்லதாக இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கு அதை நடந்துடுமோ நடந்துடுமோன்னு ஒரு பயம் நம்மள அறியாமல் வந்துடுது இல்லை? அது மாதிரி டைமில் அதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வர்றது?
இது எல்லாத்துக்குமே பொருந்தும். ஒரு சினிமாவே பார்க்கணும்னு வச்சுக்கோங்க, ஹீரோவுக்கு ஒரு பாதிப்பு வந்தால் நமக்கு பாதிப்பு வந்த மாதிரி பார்ப்போம், ஹீரோவுக்கு ஒரு கெடுதல் வந்தால் நமக்கு கெடுதல் வந்தால் பார்ப்போம். இது இயல்பு தான், அது அப்படி தான் மைண்டு காட்டும். ஆனால் நீங்கள் வந்து அது இயல்பு தான் அப்படி தான் வருதுன்னு நினச்சிட்டு, ஆனால் உண்மை அப்படி இல்லைன்னு எடுத்து நீங்கள் போயிடலாம். மனசு அப்படி தான் காட்டும். வெளியில் நான் வந்து நான் சின்ன பையன் ஏதாவது அடிபட்டானா நம்ம பசங்க அடிபட்டா அப்படி இருக்குங்கிற மாதிரி கூட எண்ணம் வரும். அப்போ என்ன ஐயோ அப்படின்னு பார்ப்போம். அது கூட அந்த அந்த பையனுக்கு உதவி செய்யறதுக்கு கூட உதவியாக இருக்கும் இல்லையா? நீங்கள் உங்களுக்கு வந்து ஒருத்தரை பார்த்தா ஒரு பரிதாபம் வருதுன்னா கூட நம்மளால் உதவி செய்யலாம், அதுக்கு பயன்படுத்திக்கலாம்.
ஒருத்தர் பார்த்தோன்னா கோவம் வருதுன்னா கூட என்ன பண்ணலாம், அந்த மாதிரி நடக்குது, அந்த கோவம் வருதா அதை வேணா திருத்த முடியுமா இல்லை சரி பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். நம்ம அப்படியே கோவத்தை வந்து அப்படியே அடாப்ட் பண்ணி அப்படியே கோவத்தோட தான் பேசணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லாமே அகம் சார்ந்த இது வந்தாலும் அது ஓகே தான். தேவைன்னா எடுத்துக்கலாம், தேவைன்னா என்ன பண்ண விட்டுறலாம், அவ்வளோதான்.
ஐயா இப்போ வந்து thought திங்கிங்னு சொன்னீங்களே ஐயா, இப்போ புரியுது. ஆக்சுவலாக இது நீங்கள் சொன்னது நல்லாவே எங்களுக்கு புரியுது. இப்போ பிரச்சனை என்னன்னாக்கா, இப்போ அந்த thought திருப்பி திருப்பி, அதாவது எங்களுக்கு பேட் தாட்ஸ் சொல்கிறது புரியுது, ஓசிடின்னு வச்சுங்க, அதுலேருந்து நான் ஒரு கேள்வி கேட்குறேன்னு வச்சுங்க. இப்போ அந்த பேட் தாட்ஸ் எனக்கு வந்துகிட்டே இருக்குது. ஆனால் எனக்கு தெரியுது, எனக்கு ஆக்சுவலாக எனக்கு வந்து 100% எனக்கு வந்து தாட்ஸ்னால் என்ன, திங்கிங்னா என்னன்னு தெரியுது. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து அந்த தாட்ஸ் மேலே தான் நான் அதிகமான ஒரு இது வச்சுருக்கேன், அதை தான் நான் வந்து ஆளுமை பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு. ஸோ என்னால் முடியல. இப்போ அந்த திங்கிங் பண்ணுறது என்னன்னாக்கா, அது அந்த கண்ட்ரோல் பண்ணுறது தான் நான் திங்கிங்கே பண்ணுறேன். இப்போ ஒரு பேட் தாட்ஸ் வருது, ஆனால் ரியலாக எனக்கு புரியுது. இப்போ தாட்ஸ் வேறு, திங்கிங் வேறு, கிட்டத்தட்ட சிமிலர் ரெண்டும் ஒன்றுன்ற மாதிரி ஏதோ ஒரு புரிதல் இருக்குது. ஆனால் எனக்கு பேட் தாட்ஸ் தான் வந்துகிட்டே இருக்குது. தூக்கம் வர மாட்டேங்குது, படுத்தா படுக்க முடியல, உட்காந்தா உட்கார முடியல. ஸோ பல விதமான எண்ணங்கள். இப்போ வந்து எப்படின்னா என்ன சொல்கிறது, இப்போது ஒரு பிளட் வர மாதிரி நீங்கள் பீசஸ் அந்த மாதிரி வந்துகிட்டே இருக்குது, ரிப்பீட்டடாக இருக்குது. ஆனாலும் நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு புரியுது. ஸோ இதுலேருந்து எங்களால் விடுபடவே முடியல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியா?
இப்போ என்னன்னா விடுபடணுங்கிறது தான் இங்கே பிரச்சனையாக இருக்குது.
ம்
அது என்னென்னா நீங்கள் வந்து எத்தனையோ நெகட்டிவ் thought வருது, அதுலேருந்து விடுபட்டாகணுங்கிற முடிவு எடுக்கிறீங்கல்ல, அதுதான் இங்கே பிரச்சனையே.
ம்
பின்னா நீங்கள் எதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும், எதுலேருந்து விடுபடணும்னு நினைக்கிறீங்களோ அது மட்டுமே தான் அங்கே இருக்கும். இப்போ வந்து அப்படி தான் வரும், எல்லாத்துக்கும் அப்படி தான் வருது, வந்துட்டு போட்டோம்.
ம் ம்
என்ன வேணால் அவர்கிட்ட சுதந்திரம் கொடுத்துருங்க, அதுக்கு தாராளமாக என்ன வேணால் வந்துட்டு போட்டோம். அது நெகட்டிவாக நீங்கள் நெகட்டிவ்னு எடுத்துட்டாலும் சரி, ரொம்ப வல்கர்னு எடுத்துட்டாலும் சரி, ரொம்ப கொடுமையான விஷயமா இருந்தாலும் சரி, நீ என்ன வேணால் வந்துக்க, என்ன வேணால் காட்டிக்க, எப்படி வேணால் வந்துட்டு போ அப்படின்னு அதுக்கு சுதந்திரம் கொடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து உங்களுடைய கவனம் வந்து வேறு பக்கம் போகும். அது போய் ஆகணுங்கிற கட்டாயமே கிடையாது. நீங்கள் அதோட நீங்கள் இது ஏன் இப்படி வருது, இப்படி வரக்கூடாதுன்னு போராடும் போது தான் அது ஆயிலும் நீடிக்குது, எல்லா தொந்தரவும் வருது.
இப்போ வருதுன்னு சொல்லிட்டு நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணுறோம் ஐயா. இப்போ
ஆமாம், நீங்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களுக்கு பிடிக்கல அது.
பிடிக்கல எனக்கு, நான் கண்ட்ரோல் பண்ணுறோம். அதை மறக்கிறதுக்கு நான் வேறு மாதிரி நான் டைவர்ட் பண்ணுறேன். ஏன்னா நான் டைவர்ட் பண்ணிக்கிறேன்.
இல்லை இல்லை, நீங்கள் என்னன்னா இதிலிருந்து விடுபடுறதுக்காக வேற வேலை பண்ணீங்கன்னாலும் அது வந்துகிட்டே தான் இருக்கும்.
ஆ ஆ அதுதான் அதுதான்.
அப்படி நோக்கம் இல்லை, இருந்தால் இருந்து போட்டு விடுங்க.
ஆ ம்
இப்போ வந்து நம்ம வந்து மனசுங்கிறது கண்ணாடின்னு சொல்லிட்டோம்.
ஆமாம்
கண்ணாடியில் ஒரு காட்சி தெரியுது, நம்ம இந்த போய் பார்க்குறோம், நம்ம உருவம் தெரியுது. அந்த உருவத்தை அப்புறப்படுத்துன்னு சொல்லி போராடிக்கிட்டே இருக்கு. நம்ம முன்னாடி கண்ணாடி வச்சாச்சு, என் உருவம் அதில் பிரதிபலிக்குது, இந்த உருவம் நல்லாவே இல்லை, இது எப்படியாவது கண்ணாடியை சுத்தம் பண்ணி ஆகணும் அப்படின்னு நீங்கள் அந்த உருவத்தை அப்புறப்படுத்துறதுக்கு எது எதோ பண்ணி பார்க்குறீங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகலை. ஒரு டைம் டயர்டாகி என்னால் முடியல, பசிக்குது, போய் சாப்பிட்டு வந்துடுறேன்னு போகிறேன். போகும்போது அந்த கண்ணாடியில் உருவம் போயிடும்.
ஆமாம்
நீங்கள் போயிட்டு இப்போ கண்ணாடி இருக்குதான்னு தெரியும், எட்டி பார்க்குறேன், எட்டி பார்க்குறேன், அதில் மறுபடியும் உருவம் தெரியுதுன்னு பார்க்குறீங்க.
அது மாதிரி நீங்கள் திரும்பி பார்த்தாவே அது இருந்துட்டு தான் இருக்கும்.
ம்.
என்ன வேணால் இருந்துட்டு போட்டும். நமக்கு வேலை இருந்துச்சுன்னா கூட அந்த வேலையை பண்ணலாம். அந்த அந்த வரக்கூடிய thought சம்மந்தமாக வெளியே வேலை இருக்குன்னா வேலை செய்யலாம். வேலை இல்லைன்னா விட்டுறலாம்.
விட்டுறணும்.
இப்போ நீங்கள் கண்ணாடி பார்க்குறீங்க, தலை கலைஞ்சிருக்குது, சீப்பு எடுத்து கண்ணாடிக்கு சீவிங்களா தலைக்கு சீவிங்களா?
தலைக்கு தான் செய்வோம் ஐயா.
நமக்கு தான் சீவிக்குவோம்.
ஆமாம்.
கண்ணாடியில் சரி பண்ண வேண்டிய வேலை இருக்கா? இல்லை.
இல்லை.
அதை பயன்படுத்தி வெளியே வேலை செய்யலாம்.
ஆமாம்.
சரி, பயன்படுத்தி வெளியே வேலை செஞ்சுட்டேன், இப்போ எனக்கு எந்த வேலையும் இல்லை, ஆனால் கண்ணாடி காட்டிக்கிட்டே இருக்குதுன்னு என்ன பண்ணுவோம்? காமிச்சா காமிச்சிட்டு போன்னு விட்டு நம்ம வேலையை பார்க்க வேண்டியது. நீங்கள் அதை வந்து என்னன்னா அதுக்கு சுதந்திரம் கொடுத்துருங்க. கண்ணாடினா எல்லாத்தையுமே காட்டும் அப்படி சுதந்திரம் கொடுத்துட்டீங்கன்னா மட்டுமே போதும். இன்னொன்று, இந்த ஓசிடி சம்பந்தமான இதுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் கூட நம்ம விலாவரியாக பேசும்போது இன்னும் நீங்கள் ஃப்ரீயாவீங்க. ஏன்னா 20 ஆண்டுகள் ஓசிடி பிரச்சனைகளால் மாட்டிக்கிட்டவங்க கூட இதிலிருந்து விடுபட்டுருக்காங்க. 20 வருடங்களாக மருந்து மாத்திரை சாப்பிட்டு இருந்தவங்க கூட இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நல்ல ஆரோக்கியம் அடைஞ்சிருக்காங்க. அவர் வந்து சென்னையை சேர்ந்த ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் வெங்கட்ராமன், டீ கடைக்காரர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து 20 ஆண்டுகள் கஷ்டப்பட்டு ரொம்ப போராடி முடியாமல் கடைசியாக ஐயா புக்கெல்லாம் படிச்சுட்டு, ஐயா கிட்ட பேசிட்டு, சரவண ஐயா கிட்ட பேசிட்டு, என்கிட்ட பேசிட்டு எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிட்டு டோட்டலாக சுதந்திரம் கொடுத்துட்டாரு. இப்போ ஃப்ரீயாக இருக்கார். நீங்கள் அது வந்து எதெல்லாம் சுதந்திரம் கொடுக்கப்படுதோ அது எதுவுமே நீடிக்க போகிறதே கிடையாது. அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஒரு குடிகாரனே இருக்கிறான்னு வச்சுங்களேன், அவன் வந்து நான் குடிக்கக்கூடாது குடிக்கக்கூடாது, அவன் குடிக்கணுங்கிற ஆர்வம் அதிகம் இருக்குது, அவன் குடிக்கக்கூடாது குடிக்கக்கூடாதுன்னு இருந்தானா எதை கட்டுப்படுத்துன்னு நினைக்கிறானோ அவன் வந்து எப்போ வாய்ப்பு கிடைச்சாலும் புந்துருவான் ஃபுல்லாக. ஏன்னு கேட்டிங்கன்னா எதை கட்டுப்படுத்துறீங்களோ அது வீரியமாக வெளியே வரும். எதெல்லாம் நீங்கள் வந்து எப்படினாலும் இருந்துட்டு போன்னு விடுறீங்களோ அது வந்து அது நிற்கவே நிற்காது, தங்காது, போயிட்டே இருக்கும். மனசு வந்து இயற்கையாகவே ஆறு மாதிரி ஓடிட்டு இருக்கு. ஓகேங்களா? அதில் எத்தனையோ சாக்கடைகள் கலக்கிறாங்க. கலந்தா கூட அது ஓடுற ஓட்டத்தில் என்ன ஆகுதுங்க, தூய்மையாகி அடுத்த ஊரில் வந்து கோயிலில் ஒரு பூஜைக்கு எடுக்கக்கூடிய புனித நீரே அந்த ஆறு நீர் தான். ஆனால் நீங்கள் ரொம்ப நல்ல தண்ணி, மழை நீரோட தூய்மையான நீர் கிடையாது, அதை வாங்கி சேமிச்சு வச்சு பாருங்க, அது கொஞ்ச நாள் கெட்டு போயிடும். அது ஃப்ளோவில் இருக்கிறவர்களும் ஃப்ளோவில் இருக்கிறது தான் மன தூய்மைன்னு நம்ம சொல்கிறோம். மனசு நீங்கள் இந்த விடுதலைக்கு அப்புறம் தான் மனசு தூய்மையாக ஆகுது. தூய்மையாகுதுன்னா என்னது, அது எதுவும் நிற்கிறதில்ல, ஓடிக்கிட்டே இருக்குது. ஓடுற தண்ணியில் பாசமும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. நிற்கிற தண்ணியில் தான் பாசம் வரும், புழு வரும், எல்லாம் கெட்டு போகும். அது மனசுங்கிறது இயற்கையாகவே அப்படி தோன்றி மறைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் விட்டுருங்க, அது எப்படி வேணால் அது வந்து தோன்றி மறையணுங்கிற இது கூட உங்களுக்கு தேவையில்லை. எப்படி வேணாலும் அது போட்டும், அது எப்படி இருந்தாலும் தப்பே கிடையாதுன்னு முடிவிடுங்க. எவ்வளோ நெகட்டிவாக இருந்தாலும் தப்பு கிடையாது, ஓகே தான், அதில் எந்த குறையுமே கிடையாது. நம்ம செயல் ரீதியாக என்ன பண்ணணும், செயல் ரீதியாக வேலை இருந்தால் பண்ணலாம், இல்லைன்னா எந்திரி போட்டுன்னு விட்டுருங்க. மனசை நிர்வாகம் பண்ணவே வேண்டாம்.
செயலோடு
இல்லை, செயல் இருந்தால் செயலோட இணைஞ்சிருங்க, செயல் இல்லைன்னா சும்மா இருங்க. எப்படிதான் ஓகே இருந்துட்டு போட்டும்.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது.